வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாட்டுல பள்ளி கல்விக்கு நிறைய இலவச திட்டங்கள் இருக்குல்ல, சைக்கிள், லேப்டாப், புத்தகம்னு நிறைய. ஆனா இதுங்கெல்லாம் வெறும் பொருள்கள் தானா? இல்ல, இதுக்கு பின்னால பெரிய உளவியல் காரணங்கள் இருக்குன்னு எஸ் சிவகுமார் அவரோட கட்டுரையில சொல்றாரு. இந்த தமிழக பள்ளி கல்வி திட்டங்களின் உளவியல் அடித்தளம் கட்டுரையை வச்சு இந்த திட்டங்கள் மாணவர்களோட மனசுல எப்படி வேலை செய்யுது, அவங்களோட முழு வளர்ச்சிக்கு எப்படி உதவுதுன்னு அலசி பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
நிச்சயமா இது வந்து ரொம்ப முக்கியமான பார்வை. நாம பொதுவா இதோட பொருளாதார அல்லது சமூக விளைவுகளை பத்தி தான் பேசுவோம். ஆனா இதுக்குள்ள இருக்கிற உளவியல் நுட்பங்களை பார்க்கும்போது தான் அட கற்றல், உந்துதல், மாணவர் நலன்ல இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு புரியுது. இது சும்மா இலவசமா கொடுக்கறது இல்ல. மனுஷனோட அடிப்படை தேவை, கத்துக்கிற முறைகள், இது எல்லாம் மனசுல வச்சு செஞ்சிருக்காங்க.
சரி, அப்போ முதல்ல மாணவர்களோட அந்த ரொம்ப பேசிக் நீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை பூர்த்தி செய்யற திட்டங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? உதாரணத்துக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு. இதுக்கு பின்னால என்ன சைக்காலஜி? கட்டுரையில ஆப்ரஹாம் மாஸ்லோவோட அந்த தேவைகள் அடுக்குமுறை பத்தி சொல்றாங்களே.
ஆமா ஆமா மாஸ்லோவோட கோட்பாடு இங்க ரொம்ப பொருந்தும். அவரோட அந்த பிரமிட்ல அடியில இருக்கிறது உடலியல் தேவைகள் தான். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், இதெல்லாம். இது பூர்த்தியாகலைன்னா வேற எதுலயும் கவனம் செலுத்த முடியாது, யோசிக்கவே முடியாது. இந்த காலை உணவு திட்டம் நேரடியே இந்த பசி தேவையை பூர்த்தி செய்யுது. யோசிச்சு பாருங்க, பசியோட வர்ற குழந்தைக்கு எப்படி பாடம் புரியும்? சாப்பாடு கிடைச்சதும் உடம்புக்கு ஒரு தெம்பு வருது, மூளை கொஞ்சம் சுறுசுறுப்பாகுது, கத்துக்க தயாராகுது. காக்னிட்டிவ் ரெடினஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்போ மதிய உணவு திட்டமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தானே? ஆனா அதுக்கு கட்டுரையில கிளார்க் ஹாலோட உந்த குறைப்பு கோட்பாடுன்னு சொல்றாங்களே, என்ன அது? ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ம் நல்ல கேள்வி. ரெண்டுமே பசியை போக்குறது தான். ஆனா பாக்குற கோணம் கொஞ்சம் வேற. மாஸ்லோ வந்து தேவைகளை ஒரு படிநிலையா, ஒரு ஹைரார்கியா பாக்குறாரு. ஹல் என்ன சொல்றாருன்னா, பசி மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட ஒரு உந்துதலை, ஒரு டிரைவை உருவாக்குது. அந்த உந்துதல் ஒரு மாதிரி டென்ஷனை கொடுக்கும். எப்போ நாம் அந்த தேவையை பூர்த்தி செய்யறோமோ, அதாவது சாப்பிடுறோமோ, அப்போ அந்த உந்துதல் குறையுது, டிரைவ் ரிடக்ஷன், அந்த டென்ஷன் போகுது. மதிய உணவு திட்டம் நாள் முழுக்க இந்த பசி உந்துதலை கம்மி பண்ணி அவங்களோட மனசையும் அறிவையும் காக்னிட்டிவ் ரீசோர்சஸையும் முழுசா படிப்புல வைக்க உதவுது. காலை உணவு ஒரு ஸ்டார்ட்னா, மதிய உணவு நாள் முழுக்க அந்த எனர்ஜியை தக்க வைக்க உதவுது. ஆக ரெண்டுமே அடிப்படை தான், ஆனா உளவியல் பார்வை கொஞ்சம் வேற.
ஓஹோ, புரியுது.
சரி, இதுக்கு அடுத்த லெவல் பாதுகாப்பு, ஒரு சமூக அங்கீகாரம். இந்த மாதிரி தேவைகளை சில திட்டங்கள் பூர்த்தி செய்யுதுன்னு கட்டுரை சொல்லுதே. உதாரணத்துக்கு சீருடைகள், காலணிகள், இதுவும் மாஸ்லோவோட தொடர்பு படுத்தலாமா?
அதேதான் அதேதான். உடலியல் தேவைக்கு அடுத்து மாஸ்லோ சொல்றது பாதுகாப்பு தேவைகள், சேஃப்டி நீட்ஸ். அப்புறம் சமூக தேவைகள், பிலாங்கிங்னஸ், லவ் நீட்ஸ். இப்போ விலையில்லா காலணிகள், இது பிள்ளைகளுக்கு ஒரு உடல் பாதுகாப்பு கொடுக்குது இல்லையா? கீழே கல்லு முள்ளு குத்தாம ஸ்கூலுக்கு வர்றது ஒரு பேசிக் சேஃப்டி தானே.
ஆமா.
சீருடை இன்னும் ஒரு படி மேல. அது பாத்தீங்கன்னா எல்லா மாணவர்களையும் ஒன்னா காட்டுது. ஏழை பணக்காரன் அந்த வேறுபாடை குறைக்குது. ஒரு சமூக சமத்துவ உணர்வை, சோஷியல் ஈக்குவாலிட்டியை உருவாக்குது. நாம் எல்லாரும் ஒண்ணு, இந்த ஸ்கூல் பசங்க அப்படிங்கிற ஒரு பிணைப்பு, சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் வருது. இது அவங்களோட சுயமரியாதையும் வளர்க்கும். ஏன்னா அவங்க பொருளாதார நிலையை வச்சு ஒரு தாழ்வு மனப்பான்மை வராது. இதெல்லாம் பூர்த்தி ஆனாதான் ஒரு பையனோ பொண்ணோ கொஞ்சம் தைரியமா கான்பிடன்ஸா ஸ்கூலுக்கு வர முடியும், கத்துக்க முடியும்.
ஆ உணவு, பாதுகாப்பு, சமூகம்னு இந்த அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகுறது கத்துக்கிறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. இது ஓகே ஆன பிறகுதான் அந்த அறிவு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்கு போக முடியும், அப்படிதானே? இங்கதான் இலவச பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் எல்லாம் முக்கியமாகுதா?
கட்டுரை இது ஜீன் பியாஜேவோட அறிவாற்றல் வளர்ச்சி கோட்பாட்டோடு இணைக்குது.
மிகச் சரியா சொன்னீங்க, கரெக்ட். பியாஜே என்ன சொல்றாரு? குழந்தைங்க வெறும் ஸ்பாஞ்ச் மாதிரி தகவலை உறிஞ்சுறவங்க இல்ல, அவங்க சுறுசுறுப்பா அறிவை கட்டமைக்கிறாங்க. Active constructors of knowledge. பாட புத்தகங்கள் இலவசமா கிடைக்கும் போது எல்லாருக்கும் அவங்க பேக்ரவுண்ட் என்னவா இருந்தாலும் அந்த அறிவை கட்டமைக்கிற மூலப்பொருள் கிடைக்குது. அவங்களா வாசிக்க, யோசிக்க, புதுசா கருத்துக்களை உருவாக்க இது ஒரு வாய்ப்பு. ஆசிரியர் சொல்றதை மட்டும் கேட்காம அவங்களே தேட இது உதவுது.
நோட்டு புத்தகங்களும் இதே மாதிரிதானா? ஆமா, நோட்டு புத்தகமும் எதுக்கு? எழுதுறதுக்கும் திரும்ப பார்க்கறதுக்கும். இது மூலமா படிச்சது மனசுல பதியும், மெமரி கன்சாலிடேஷன். இதுக்கு ஸ்கின்னரோட வலுவூட்டல் கொள்கையை சொல்லலாம். எழுத எழுத, படிக்க படிக்க அந்த விஷயம் மனசுல நல்லா பதியும், வலுப்படும், ஒரு பழக்கமாவே மாறும்.
சரி, அப்போ அடிப்படை தேவைகள் பூர்த்தியாச்சு, படிக்கிற கருவிகளும் கிடைச்சாச்சு. அடுத்து பள்ளிக்கு வர்றது, அங்க தொடர்ந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்கிறது, இது முக்கியம் இல்லையா? இங்கதான் அந்த பஸ் பாஸ், சைக்கிள் மாதிரி விஷயங்கள் உள்ள வருது. இது எப்படி மாணவர்களோட உந்துதலை, அதாவது மோட்டிவேஷனை பாதிக்குது? கட்டுரை ஹர்ஸ்பர்க், எரிக்சன்னும் பல பேர் சொல்றாங்களே.
ஆமா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதி. முதல்ல ஹெர்ட்ஸ்பர்கோட அந்த இரு காரணி கோட்பாடு, மோட்டிவேஷன் ஹைஜீன் தியரி. அவர் என்ன சொல்றாருன்னா, சில விஷயங்கள் இல்லைன்னா நமக்கு அதிருப்தி வரும். அது ஹைஜீன் காரணிகள். உதாரணத்துக்கு போக்குவரத்து கஷ்டம், பஸ்ஸுக்கு காசு இல்ல, ரொம்ப தூரம் நடக்கணும். இதெல்லாம் ஸ்கூலுக்கு வர்றதுல ஒரு பெரிய தடை, ஒரு அதிருப்தி. இதை சரி பண்ணிட்டா அதிருப்தி போகும். இலவச பஸ் பாஸ், சைக்கிள் இந்த தடையை நீக்குது. இதனால ஸ்கூலுக்கு வர்றது ஈஸி ஆகுது. இது ஒரு முக்கியமான முதல் படி.
சரி, தடை நீங்கிட்டா ஸ்கூலுக்கு வருவாங்க. ஆனா இது மட்டுமே போதுமா? இது எப்படி அவங்களுக்குள்ளேயே படிக்கணுங்கிற ஆர்வத்தை கொடுக்கும்? குறிப்பா சைக்கிள் விஷயத்துல எரிக் எரிக்சனோட சமூக உளவியல் வளர்ச்சி கோட்பாட்டையும் சொல்றாங்களே கட்டுரையில, அது எப்படி இதுல வருது?
ம் இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. எரிக்சன் சொல்ற மாதிரி அந்த பள்ளி பருவம் இருக்குல்ல, சுமார் ஆறுல இருந்து பன்னெண்டு வயசு, அது இண்டஸ்ட்ரி வர்சஸ் இன்ஃபீரியாரிட்டி அங்கிற ஒரு முக்கியமான காலகட்டம். அதாவது அந்த வயசுல குழந்தைங்க ஏதாவது புதுசா கத்துக்கணும், ஒரு விஷயத்தை திறமையா செய்யணும்னு விரும்புவாங்க. அப்படி செஞ்சா ஒரு தகுதி உணர்வு வரும், இண்டஸ்ட்ரி. செய்ய முடியலன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி. இப்போ யோசிங்க, அந்த வயசுல சைக்கிள் ஓட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், பெரிய ஸ்கில்.
ஆமா ஆமா.
சொந்தமா ஒரு சைக்கிள் கிடைச்சு அதுல தனியா ஸ்கூலுக்கு போறது, அது அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திர உணர்வு கொடுக்குது. என்னால முடியுங்கிற ஒரு செயல்திறன் உணர்வு கொடுக்குது. இது வெறும் போக்குவரத்து வசதி இல்ல, அது அவங்களோட தன்னம்பிக்கையை, அவங்களோட பொறுப்புணர்வை வளர்க்குற ஒரு சைக்கலாஜிக்கல் டூல். இது எரிக்சன் சொல்ற அந்த இண்டஸ்ட்ரியை நேரடியா வளர்க்குது. அதனாலதான் சைக்கிள் திட்டம் உளவியல் ரீதியா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணா பார்க்கப்படுது.
அடேயப்பா, சைக்கிளுக்கு பின்னால இவ்ளோ விஷயம் இருக்கா? போக்குவரத்துக்கு உதவுறதோட ஒரு குழந்தையோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லயே இது பங்கு வகிக்குதுன்னு சொல்றீங்க. சூப்பர். சரி, இதே மாதிரி கத்துக்கிற சூழலும் முக்கியம்னு சொல்றீங்க. ஸ்கூல் பேக், பாத்ரூம் வசதி, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், இதெல்லாம் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
இதுக்கு கர்ட் லூயினோட களக்கோட்பாடு, ஃபீல்ட் தியரி நல்லா பொருந்தும். லூயின் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தரோட நடத்தைங்கிறது அவங்களுக்கும் அவங்க இருக்கிற சூழலுக்கும், என்வாயன்மெண்ட்டுக்கும் உள்ள ஒரு தொடர்பு தான். ஒரு நல்ல சுத்தமான வசதியான பள்ளிச்சூழல், நல்ல டாய்லெட் வசதி, நல்ல காற்றோட்டமான கிளாஸ் ரூம், தேவையான உபகரணங்கள், இதெல்லாம் மாணவர்களோட மனநிலையை பாசிட்டிவா மாத்தும். கவனம் சிதறாம இருக்கும், படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். இது நேரடியா கற்றல் செயல்திறனை பாதிக்கும், லேர்னிங் எஃபெக்டிவ்னஸை பாதிக்கும்.
ஸ்கூல் பேக் கூடவா?
ஸ்கூல் பேக் கூட ஒரு வகையில எட்வர்ட் தார்ண்டைக் சொன்ன கற்றலுக்கான தயார் நிலை மாதிரி தான். தேவையான புக்ஸ், நோட்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்துட்டு போக ஒரு பேக் இருந்தா கத்துக்க தயாரா வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆக இந்த பௌதிக சூழல், கருவிகள் கூட மன ரீதியா ஒரு தயார்படுத்தலை கொடுக்குது.
சரி, மாணவர் தேவைகள், கருவிகள், சூழல் இதெல்லாம் பார்த்தோம். ஆனா கத்துக்கிறதுங்கிறது ஒரு சமூக விஷயம்னு சொல்றாங்களே, டீச்சர்ஸ், எதிர்கால கைடன்ஸ், இதெல்லாம் எப்படி முக்கியமாகுது?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க லேவ் விகோட்ஸ்கியோட சமூக கலாச்சார கோட்பாடு, சோஷியோ கல்ச்சரல் தியரி வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்க தனியா கத்துக்கிறத விட மத்தவங்களோட பேசி பழகி கத்துக்கிறது ரொம்ப எஃபெக்டிவ். குறிப்பா அவங்களோட அதிகமா தெரிஞ்சவங்களோட, மோர் நாலேஜபிள் அதர்ஸ், எம்கேஓ. பள்ளிக்கூடத்துல டீச்சர்ஸ் தான் முக்கியமான எம்கேஓ. அவங்க மாணவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலையும் சப்போர்ட்டையும் ஸ்கேஃபோல்டிங்கும் கொடுக்கணும். ஆசிரியர் பயிற்சி திட்டங்கள் டீச்சர்ஸ்க்கு இந்த ஸ்கில்ஸை வளர்த்துக்க உதவுது.
ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லித்தர இது உதவும். அந்த ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாரே, அதுக்கேத்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்.
சரி, டீச்சர்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதிர்காலத்தை பத்தி ஒரு ஐடியா வேணும்ல, எதுக்கு படிக்கிறோம்னு ஒரு புரிதல். இதுக்கு higher education guidance, scholarship, laptop இந்த மாதிரி திட்டங்கள் உதவுமா?
நிச்சயமா. எதிர்காலத்தை பத்தி ஒரு தெளிவான இலக்கு இருந்தா இப்போ படிக்கிறதுக்கு ஒரு பெரிய அர்த்தமும் உத்வேகமும் கிடைக்கும். உயர்கல்வி வழிகாட்டல் என்ன படிக்கலாம், என்ன வேலைக்கு போலான்னு ஒரு பாதையை காட்டுது. இது படிப்புக்கு ஒரு நோக்கத்தை கொடுக்குது. ஸ்காலர்ஷிப் நல்லா படிக்கிறத ஒரு அங்கீகாரமா மாத்தி இன்னும் ஊக்கப்படுத்துது. அதே சமயம் பணத்தடையும் குறைக்குது.
லேப்டாப் மாதிரி விஷயங்கள்.
லேப்டாப் மற்ற திறனறி திட்டங்கள் எல்லாம் டெசி அண்ட் ரயன் சொன்ன சுய நிர்ணய கோட்பாடு படி மாணவர்களுக்கு தன்னாட்சியையும் திறமையையும் அனுபவிக்க வைக்குது. அவங்களா தேடி படிக்க, புதுசா கத்துக்க இது ரொம்ப உதவுது. இதனால அவங்களுடைய உள்ளார்ந்த உந்துதல், இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் அதிகமாகும். யாரோ சொல்றாங்கன்னு இல்லாம அவங்களுக்கே படிக்கணும்னு தோணும்.
ஆஹா, இப்போ இந்த எல்லா திட்டங்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது வந்து தனித்தனியா நிக்கிற சலுகைகள் மாதிரி தெரியல. இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகி ஒரு குழந்தையோட அடிப்படை தேவைகள்ல ஆரம்பிச்சு அவனோட அறிவு வளர்ச்சி, சமூக உணர்வு, மோட்டிவேஷன், கத்துக்கிற சூழல், ஃபியூச்சர் பத்தின பார்வை வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ற ஒரு ஒரு முழுமையான அப்ரோச் மாதிரி தெரியுது. நான் சொல்றது சரிதானா?
Skinner, Vygotsky, Erikson, Lewin, Herzberg, Deci and Ryan பல முக்கியமான உளவியல் கோட்பாடுகளோட அடிப்படையில ஒரு மாணவனோட ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட், அதாவது ஒட்டுமொத்த வளர்ச்சியை மனசுல வச்சிருக்கு. ஒவ்வொரு திட்டமும் ஒரு குறிப்பிட்ட சைக்கலாஜிக்கல் தேவையை அல்லது கற்றல் கொள்கையை டார்கெட் பண்ணுது. எல்லாம் சேரும்போது அது வந்து வெறும் இலவச பொருள் இல்ல, அது மாணவர்களோட திறனை வளர்க்கிற, அவங்கள தன்னம்பிக்கையுள்ள பொறுப்புள்ள குடிமக்களா மாத்துற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், மனித வளத்துல செய்யற முதலீடு. இது சமூகத்தோட நீண்டகால முன்னேற்றத்துக்கு, சொசைட்டல் ப்ரோக்ரஸ்க்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நல்லா விளக்குனீங்க. அப்போ நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டோட இந்த விலையில்லா கல்வி திட்டங்கள் சும்மா கொடுக்கப்படுறது இல்ல. அதுக்கு பின்னால ஆழமான உளவியல் புரிதல் இருக்கு. மாணவர்களோட கற்றல், அவங்களோட ஒட்டுமொத்த வளர்ச்சியை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம்னு யோசிச்சு செஞ்சிருக்காங்க. இந்த திட்டங்கள் மூலமா சமத்துவம், தரம், புதுமையை கொண்டு வர்றதுல தமிழ்நாடு ஒரு முன்னோடியா இருக்குன்னு இந்த ஆதாரம் தெளிவா சொல்லுது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த ஆய்வு வந்து இப்போ இருக்கிற திட்டங்களையும் நடைமுறையில் இருக்கிற உளவியல் கோட்பாடுகளையும் நல்லா இணைச்சு காட்டுது.
சரி.
ஆனா சைக்காலஜிங்கிறது வளர்ந்துட்டே இருக்கிற ஒரு துறை. நரம்பியல், நியூரோ சயின்ஸ், நேர்மறை உளவியல், பாசிட்டிவ் சைக்காலஜி, டெக்னாலஜி மூலமா கத்துக்கிறதுன்னு புது புது விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி வர்ற புதிய உளவியல் புரிதல்களையும் டெக்னாலஜிகளையும் எப்படி எதிர்காலத்துல இந்த மாதிரி கல்வி திட்டங்கள்ல சேர்க்கலாம், தமிழ்நாட்டிலேயோ இல்ல வேற எங்கேயும் இதை எப்படி இன்னும் பெட்டரா பண்ணி கத்துக்கிறதையும் மாணவ நலனையும் இன்னும் அதிகப்படுத்தலாம், இதை பத்தி நீங்க யோசிக்கலாம். ஏன்னா கொள்கைக்கும் உளவியலுக்கும் உள்ள இந்த தொடர்பு ரொம்ப முக்கியமானது, தொடர்ந்து கவனிக்க வேண்டியது.